அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இன்று நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்து போனவருடைய ஆன்மா நம்மோடு பேசுமா? நாம் பேசினால் அந்த ஆன்மா கேட்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இது கொஞ்சம் விலாவாரியான ஒரு விஷயம், எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களும் அல்ல. அனுபவங்களின் மூலமாக, ஆராய்ச்சிகளின் கண்டுபிடிப்புகளின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு சிலர் கடவுள் எனக்கு காட்சி தந்தார், கடவுள் என்னோடு பேசினார் என்று கூறுகிறார்கள். இதை நம்புபவர்கள் இருக்கிறார்கள், நம்பாதவர்களும் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய அனுபவங்களை அவர்கள் கூறுகிறார்கள். அனுபவம் இல்லாதவர்கள் அதெல்லாம் கற்பனை, பொய், கட்டுக்கதை என்று சொல்லுவார்கள். அனுபவித்தால்தான் ஒன்றை தெரிந்து கொள்ள முடியுமே தவிர அனுபவிக்காமல் எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர் தான் இறந்து போயிட்டாரு, அப்புறம் எப்படி அவர் பேசுவாரு, எப்படி நாம் பேசுறத அவர் கேட்பாரு என்று கேள்விகள் கேட்பவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். இது ஆவி உலக ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் ஆராய்ந்து கண்டுபிடித்தவர்கள் கூறுகின்ற உண்மைகள். நாம் மனிதனாக வாழும் பொழுது ஐம்புலன்களோடு வாழ்கிறோம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று ஐம்புலன்கள் நமக்கு இருக்கிறது. மெய்ன்னா இந்த உடம்பு, மெய் என்பது உடம்பு, சரீரம், தேகம். அப்புறம் வாய், பேசுவதற்காக வாய், கண் பார்ப்பதற்காக கண், சுவாசம் செய்வதற்காக மூக்கு, கேட்பதற்காக காது. இந்த ஐம்புலன்களை வைத்துக்கொண்டு வாழ்கிறோம் இல்லையா? இந்த ஐம்புலன்கள் செயல்படுவதற்கு உள்ளே உயிர் என்ற ஒரு சக்தி இருக்கிறது என்று நாம் சொல்கிறோம். உயிர் இல்லைன்னா இந்த ஐம்புலன்களும் இல்லை.
ஆனா இந்த ஐம்புலன்கள் அந்த உயிருக்கு சக்தி எங்கிருந்து வருகிறது? ஒரு ஃபேன் ஓடுது, ஒரு லைட் எரியுது, ஒரு ஃப்ரிட்ஜு ஓடுது, ஒரு ஏசி ஓடுது, ஒரு மிக்சி ஓடுது. இப்படி மின்சாரத்தால் செயல்படுகின்ற பொருள்கள் நிறைய இருக்குது இல்லையா? ஆனா அந்த மின்சாரம் கண்ணுக்கு தெரிகிறதா? தெரியாது. தொட்டாதான், ஷாக் அடிச்சாதான் அதுக்குள்ள மின்சாரம் ஓடுகிறது என்பது தெரியும் இல்லையா? அதே போல உயிர் சக்தியானது பிரபஞ்சத்திலிருந்து ஐம்பூதங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த ஐம்பூதங்களிலிருந்து தனக்கு சக்தியை சேகரித்து கொண்டு அதன் மூலமாக இந்த ஐம்புலன்களை செயல்பட வைக்கிறது. சூரியன் இல்லாத நாம் வாழ்ந்துட முடியுமா? உயிர் இருக்குது. ஆனா ஒருத்தனை இருட்டறையிலேயே ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு வச்சிருந்தா அவன் கதி என்ன ஆயிடும்? உயிர் போய்விடும். ஏன்னா அது சார்ஜ் பண்றதுக்கு சக்தி இல்லை. தண்ணி குடிக்காதையே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வாழ்ந்தான்னா அவன் என்ன ஆயிடுவான்? இறந்து போய் விடுவான். காற்று சுவாசம் பண்ணாதையே இருந்தா அவன் என்ன ஆயிடுவான்? செத்து போயிடுவான் இல்லையா? அப்போ தூள உடலில் இருக்கும்போது இந்த ஐம்புலன்கள் செயல்படுகிறது. உயிரானது வெளியேறியவுடன் இந்த தூள உடல் என்று சொல்லக்கூடிய உயிர் அழிந்து போகிறது. ஒரு புலன் அழிந்து போகிறது, மீதி நான்கு புலன் இருக்கிறது. மெய் போயிடுச்சு. வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய நாலு புலன்கள் இருக்கிறது இல்லையா? இந்த நாலு புலன்கள் இயக்குகின்ற உயிர் வெளியே இருக்குது. அது ஒரு சூக்கும உடலோடு செயல்படுகிறது. அந்த சூக்கும உடல் என்ன பண்ணுதுன்னா, இந்த உயிர் சக்தியை மனிதன் எது மூலமா சேகரித்துக் கொள்கிறான் என்றால் சுவாசத்தின் மூலமாக, காற்றின் மூலமாக அந்த மூக்கின் வழியாக உள்ளிழுத்து அந்த உயிர் சக்தியை அவன் சேகரித்துக் கொள்கிறான். ஆனா இந்த சூக்கும உடலுக்கு நேரடியாக சூரிய ஒளியிலிருந்து, பிரபஞ்சத்திலிருந்து, பூதங்களிலிருந்து சக்தியை சேகரித்துக் கொள்கின்ற ஆற்றல் இந்த சூக்கும உடலான அந்த தேகத்திற்கு வந்து விடுகிறது. இந்த சூக்கும உடலை கண்ணால பார்க்க முடியாது, உயிரை கண்ணால பார்க்க முடியாது, ஆன்மாவை கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அது சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து தனக்குள் சேர்த்துக் கொள்கிறது.
அதற்கு நாசி தேவையில்லை, மூக்கு தேவையில்லை. மூன்று புலன்கள் இருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்னன்னா, பேசுவதை கேட்கின்ற சக்தி இருக்கிறது, பார்க்கின்ற சக்தி இருக்கிறது, பேசுகின்ற சக்தி இருக்கிறது. வாய் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது. நம்மளுடைய உருவ அமைப்போடு இருக்குமானா கிடையாது. அந்த சென்ஸ் கண்ணுக்கு தெரியாது. அதனால் அந்த உயிரானது, அந்த ஆன்மாவானது, ஆத்மாவானது மேலுலகில் சூக்கும உடலோடு இருந்தாலும் கூட அது பிரபஞ்சத்திலிருந்து, சூரியனிலிருந்து, பஞ்சபூதங்களிலிருந்து நிலத்தை தவிர, நீரை தவிர மற்ற பூதங்கள் இருக்கிறது பாருங்க. ஆகாசம் இருக்கிறது, அந்த சூரிய ஒளியில் இருக்கின்ற நெருப்பு இருக்கிறது. இப்படி மற்ற பூதங்கள், அதற்கு மூணு புலன்கள் இருக்கிறது. மூன்று பூதங்களிலிருந்து அது தனக்கு சக்தியை சேகரித்துக் கொள்கிறது என்பதை தெரிந்திருக்கிறார்கள். இப்ப அதனால அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது தன்னுடைய உறவோடு, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு, தன்னுடைய நண்பர்களோடு யார் அதிகமான அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருக்கிறார்களோ, இந்த அன்பு என்பது அளவுக்கு அதிகமாக இருந்தால்தான் அந்த ஆன்மாவும் இந்த அன்பு உடையவரிடம் அது தொடர்பு கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது. இறந்த ஒரு பேர்ல உங்களுக்கு அன்பே இல்லை, அவரை நீங்க வாழும்போது வெறுத்தீங்க, இறந்த பிற்பாடு வெறுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆன்மாவோடு உங்களால் தொடர்பு கொள்ள முடியாது, நீங்களும் அந்த ஆன்மாவோடு தொடர்பு கொள்ள முடியாது. அன்பு மனிதன் வாழும் பொழுதும் தேவைப்படுகிறது. அவன் சம்பந்தப்பட்டவர் இறந்த பின்பும் அந்த ஆன்மாவோடு தொடர்பு கொள்வதற்கு அன்பு தேவைப்படுகிறது. ஏன்? கடவுளோடு, தெய்வத்தோடு, பரம்பொருளோடு, பரமபிதாவோடு, பரமசிவத்தோடு எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றல் என்று சொல்லுகின்ற அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமேயானால் அதற்கும் அன்பு தேவை. அன்பு இல்லைன்னா எதனாலையும் எங்கேயும் நீங்க எதையும் தொடர்பு கொள்ள முடியாது. இறைவனோடு நீங்கள் இணக்கமாக செல்ல முடியாது. அதனால்தான் எல்லா மதங்களும் அன்பை அடிப்படையாக உங்களுக்கு போதிக்கிறது. அன்பே இல்லை மனசுல, ஆனா நீ போய் எத்தனை கோயிலுக்கு போனாலும், எத்தனை ஆலயங்களுக்கு போனாலும், எத்தனை கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு நெருக்கம், ஒரு இணைப்பு, ஒரு உறவு ஏற்படவே ஏற்படாது.
அப்போ இறந்து போன ஆன்மாக்கள் அதனால் உங்களை பார்க்க முடியும், ஆனா நீங்க அதை பார்க்க முடியாது. அதனால உங்களுக்கு நம்புறதுக்கு உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் பேசுவதை அது கேட்கும். ஏன்னா பிரபஞ்சத்தில் உங்களுடைய பேச்சு வார்த்தையானது, ஒளியானது பரவுகிறது. பிரபஞ்சத்தில் அது தனக்குள் ஈர்த்து கொள்கின்ற ஆற்றல் அந்த சூக்கும தேகத்திற்கு இருக்கிறது. அது உங்களோட பேசுகிறது. ஆனா அதனுடைய பேச்சை, குரலை, ஒலியை உங்களால் கிரகித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு போதிய அளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு இல்லை. அப்போ இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட ஆவி உலக ஆராய்ச்சிகளின் மூலமாக என்ன கூறுகிறார்கள் கண்டுபிடித்தவர்கள் என்றால், இறந்து போன அந்த ஆன்மா மறு ஒரு பிறப்பு எடுக்கின்ற வரை, அது ஒரு ரீபர்த்து போயிடுச்சுன்னா உங்களுக்கும் அதற்கு இருக்கிற உறவு இணைப்பு துண்டாகி போய்க்கிறது. அது வரைக்கும் அந்த ஆன்மா உங்களை பார்க்கிறது, உங்களோடு பேசுகிறது, நீங்கள் அதனோடு பேசினால் அது கேட்கிறது. உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் அன்போடு கூடிய முறையில் நீங்கள் முறையிட்டால் அதை நிறைவேற்றி தருவதற்குண்டான சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆக இது நம்புவதற்கு கடினமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் கடவுள் இல்லைன்னு சொல்றான், ஒரு சிலர் கடவுள் இருக்குதுன்றாங்க. அது போல இதை கிடையாது, நான் சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை, இதெல்லாம் வந்து கற்பனை கட்டுக்கதைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. ஆனா அனுபவங்களின் மூலமாக தொடர்பு கொண்டு என்னோடு பேசுபவர்கள், என்னுடைய தாயார் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிறது, அவர் என் எதிரில் வந்து நிற்கிறார் என்று இன்று ஒரு பெண்மணி என்னோடு பேசுகிறார். நாங்கள் அந்த வீட்டை விட்டு வேறு வீட்டிற்கு மாறி சென்று விட்டோம். ஆனால் அந்த வீட்டிலேயும் என்னுடைய தாயார் என் கண்ணெதிரிலே வந்து நிற்கிறார்கள் என்று கூறுகிறார். பல முறை அவர்கள் என் எதிரிலே வந்து காட்சி தருகிறார்கள். என்னோடு அவர்கள் ஏதோ பேசுகிறார்கள். ஆனால் அந்த குரல் எனக்கு கேட்கவில்லை. என்ன பேசுறாங்கன்னு எனக்கு புரியல.
ஆனால் நான் அதை பேசும்போது அவர்கள் தெரிந்து கொண்டது போல தலையை அசைக்கிறார்கள் என்று இன்று ஒரு பெண்மணி என்னோடு தொடர்பு கொண்டு பேசுகிறார். அப்போ அது போல அனுபவித்தவர்களுக்கு தான் அவர்கள் பேசுகிறார்கள், காட்சி தருகிறார்கள், பார்க்கிறார்கள், நாம் பேசுவது கேட்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மை என்பதை நம்ப முடியுமே தவிர அனுபவங்கள் இல்லாதவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு எடுத்து கூறினாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஆக தெளிவாக தெரிவது, இறந்து போன உங்களுடைய தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளோ யாரோ ஒருவர் இறந்து போயிருந்தால் அந்த இறந்து போன ஆன்மா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த ஆன்ம சாந்தி அடைந்து அடுத்து பிறப்பு எடுக்கின்ற வரைக்கும் இருக்கிற காலத்தில் உங்களை பார்க்கிறது, உங்களோடு பேசுகிறது, நீங்கள் பேசுவதை கேட்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.